அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 53 சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சிட்டு இருக்குது மாதிரி இதே லேண்டு தானுங்க. நல்லா சமசதுரமான லேண்டுங்க. உங்களுக்கு கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 53 சென்ட். 53 சென்ட்டுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 150 அடி தார் ரோடு பேஸுங்க. பிஏபி பாசன வசதியோடய அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி, 100% வாஸ்து முறைப்படி நல்லா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சிட்டு இருக்குது மாதிரி இதே லேண்டு தானுங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 30 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படிங்களுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.